நான் என்ன சொல்கிறேன்னா, முதலமைச்சர் கலைஞர் இருந்தார், அடுத்தது ஸ்டாலின், அப்புறம் இன்பநிதி, அப்புறம் உதயநிதி, அப்படி மாறி மாறி போகிறதுக்கு தனியாள் மனுஷனை கொடுப்போமே. விஜய்க்கு தான் இந்த வாட்டி ஓட்டு. அவங்களுக்கே குடும்ப வாரிசாக போகக்கூடாதுல்ல. நம்ம வந்து ராஜாக்கள் வாழ்ந்த கிடையாது. யார் வேணாலும் வந்து நிற்கலாம், யார் வேணாலும் போகலாம் நம்ம ஜனநாயக நாட்டில்.
ஆ
அதனால் வந்து யாரோ புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போமே.
உதயநிதி சொல்றீங்க, மக்கள் வாக்கு செலுத்தி தான் எம்எல்ஏ ஆகி அமைச்சராகி துணை முதல்வர் ஆயிட்டாரு.
ம்
ஆனா அவங்களுக்கு வாக்கு செலுத்திக்கிட்டே இருக்காங்களே.
அவங்க வந்து அந்த காலத்துலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டாக்கா நாங்கள் அந்த கட்சி அந்த கட்சி ஆண்டாண்டு கட்சி நாங்கள் ஓட்டு போட்டோம் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ரெண்டாயிரம் பணத்துக்கு ஆசைப்பட்டு போகிறாங்க. அதெல்லாம் என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து புதுசாக விருப்பம் உள்ளவங்க நம்ம புதுசாக போட்டு பார்ப்போமேனு போடலான்னு இருக்கோம். இந்த வாட்டி
இப்ப விஜய்க்கு வாய்ப்பு இருக்கா? விஜய்க்கு வாக்கு செலுத்துறதுக்கு தயாரா இருக்காங்களா மக்கள்?
இளைஞர்கள் தயாராக இருக்காங்க.
ஆ
கூடிய ஒரு ஏதோ ஒரு இருபது சீட்டு பத்து பத்து எம்எல்ஏ வந்தால் போதும்ல இந்த எலெக்ஷனில். அடுத்த எலெக்ஷனில் அஞ்சு இந்த அஞ்சு வருஷம் கழிச்சு முதலமைச்சர் ஆயிடலாம்ல.
ஆ பெண்கள் வாக்கு யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க இந்த முறை?
ம் பெண்கள் வாக்குகள் வந்து அநேகமாக வந்து இப்போ இரநூறுவா காசு கொடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்களே மூளைக்கு மூளை. அதனால் அப்படியே விஜய்க்கு விழுவலாம்,
ஆ
admk விழுவலாம், DMK waste.
ஆ Vijay வந்து வாக்கு வாங்கணும், பெண்கள் வாக்கு வாங்கணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பெண்கள் வாக்கு, பொதுமக்கள் வாக்கு வாங்கணும்னா
பெண்கள் வாக்கு அவர் வந்து நல்லது நினச்சா போதும். மற்றபடி செய் செய்கிறேன் அப்படின்ட்டு வர்றது வந்து உறுதியாக அதாவது எனக்கு அதை கொடு இதை கொடு, பஸ்ஸு கொடுக்க மாட்டேன் அது கொடுக்க மாட்டேலாம் கிடையாது. இலவசம்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் சம உரிமை உண்டுன்னு அவர் பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேச்சு படத்தில் நடிக்கிறது எப்படியோ, எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஓரளவு சான்ஸ் இருக்குது, வரலாம். ஒரு பத்து எம்எல்ஏ கூட வரலாம்.
கூட்டணி வந்து திமுக பலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சிருக்கு, கூட யாரும் கூட்டணி வரல அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்க.
இது கூட்டணி இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. dmk கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியாது.
ஆ
கூட்டணியை வச்சு தானே காலம் பூரா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
தனியாக நிற்க சொல்லுங்க பார்ப்போம், ஜெயிக்க முடியுமான்னு.
கூட்டணி இல்லாம ஜெயிக்க முடியாது. இப்ப விஜய்க்கும் அதே வாய்ப்பு தானே. கூட்டணி வச்சா தானே அவரும் வாக்குகள் வாங்க முடியும்.
வாங்க முடியும். ஏதோ ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் வாங்குவார். ஏதோ ஒரு ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏ வரலாம். அடுத்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறா ரெண்டாயிரத்தி முப்பதில் வந்து ஜான் சான்ஸ் இருக்குது. ஏதோ ஓட்டு வராலும் விழுவோம். எலெக்ஷனில் ஓட்டு.
seeman அவர்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? seeman வாக்கு
seeman வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கார். ஏதோ உழுவும் ஏதோ உழுவும் அவருக்கு.
ஆ
சீமானுக்கு வந்து கூட்டணி வைக்காமே தனிச்சு போராடிக்கிட்டு இருக்காரு.
ஆ
எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம உரிமை நம்ம ரத்தம் அப்படி இப்படின்னு பேசுகிறாரு, பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஓட்டு போட மாட்டேங்கிறாங்களே.
ஆ
அந்த நேரத்தில் காசை தானே பார்க்குறாங்க, கோட்டரை பார்க்குறாங்க. ஐநூறுரூவா காசு கொடுக்குறாங்க, நைட்டோட நைட்டாக வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ம்.
அதை பார்க்குறாங்க. விஜய் வந்து அப்படி கிடையாது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஜனங்க காசு வாங்கிட்டு ஓட்டு மாற்றி போட்டாலும் போடலாம், இல்லை காசுக்கு அடிமைப்பட்டு dmk போட்டாலும் போடலாம். இப்போ ஒரு ஒரு கூட்டம் சாதாரண கூட்டத்துக்கு அழைச்சிட்டு போனாவே தான் உங்களுக்கு வந்து இரநூறுவா காசு ஒரு குவாட்ரு அப்படிங்கிறாங்க. இல்லைன்னா டீ செலவு ஃப்ரீயாக அதை பங்கு போட்டு பிரிச்சுக்கிறாங்களே. காசு கொடுக்காம ஓட்டை போட்டு நிற்க சொல்லுங்க பார்ப்போம். யாரையுமே நிற்க முடியாது. dmk வில் சுத்தமாக ஜெயிக்க முடியாது.